Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்குவோம். இங்கு பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லி இந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நம்ம வந்து அந்த ஃபில்டர் நம்ம ரிகோரியஸ் ஸ்க்ரீன் அவுட்டில் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் அடுத்தது வந்து அயன் அண்ட் STEEL இருக்கக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா SURYA ROSHNI இருக்குது. சூரிய ரோஷினியோட பாயிண்ட்ஸை நம்ம பார்த்துருவோம். நம்ம இதுக்கு ஷியாமுக்கு அது மாதிரி பார்க்கல. பிஇ ரேஷியோ வந்து 24.91 இருக்குது. நம்மளோட மேக்ஸிமமே நம்ம 25 தான் நம்ம சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ 24.91 இருக்குது. இவன் அடைஞ்சிட்டான். இனிமேல் கீழே இறங்கி ஏறினா தான் நம்ம வாங்கணும். அதே மாதிரி 4.48 பிபி வந்திருக்கு. கீழே இறங்கி ஏறட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம். டெப்ட் டு ஈக்விட்டி வந்து இதெல்லாம் நம்ம வந்து அங்கே பார்த்துக்குவோம். 22 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து 11 இருக்குது, அது நல்லா இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 19 இருக்குது. 1 இயர் ஃபார்வர்ட் ரிட்டர்ன் இதெல்லாம் வந்து ஷேர் வந்து நல்லா ஏறி இருக்குங்கிறது, 3 மடங்கு ஏறி இருக்குங்கிறது தான் இது. ஸோ இப்போ இவனோட டிக்கெட் ட்ராப்பருடைய வேல்யூஷன் ஸ்கோரை பார்த்துட்டோம்னாக்க ரெட் ஃப்ளாக்ல இருக்குது, ரெட் ஃப்ளாக் ஆவரேஜில் இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் பேட்டில் இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் ஆவரேஜில் இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் ஹையாக இருக்குது. இவனோட ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க SURYA ROSHNI வந்து ஜூன் மாதத்துலேருந்து ஏற்றி ஏற்றுன்னு எஃப்ஐஎஸ் ஏற்றி இப்போ வந்து 0.1%, 0.08% குறைச்சிருக்கிறாங்க. அப்போ இன்னும் மேலே ஏறப்போதா இல்லையான்னு தெரியல. ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்பிளெஜ்டு தான், ஃபுல்லாக 62% அன்பிளெஜ்டு தான். இது ஒரு நல்ல சைன். நார்மலாக SURYA ROSHNI வந்து நான் ரொம்ப ஃபேவரட்டாக நான் பார்ப்பேன். ஆனால் போன தடவை மிஸ் பண்ணிட்டேன். 258ல் அந்த 300 கிட்டக்க வாங்கியிருந்தோம்னா இந்த நேரம் நல்லா இருந்திருக்கும். இப்போ ரெவின்யூ க்ரோத் வந்து லோயர் தென் the industry க்ரோத்துன்னு காட்டுது. அதுக்கப்புறம் வந்து higher than the industry net income, net இன்கமில் வந்து இண்டஸ்ட்ரி ஆவரேஜை காட்டிலும் கூட காட்டுது. டிக்ரீசிங் மார்க்கெட் ஷேர், அப்போ மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. டோட்டல் ரெவின்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 8,000 கோடி ரூபா தான் எடுத்திருக்கிறான். மெட்டாலிக் நம்ம ஷியாம் மெட்டாலிக்கில் கூட பார்த்தோம் பாருங்க, அவன் 10,000 12,000ன்னு எடுத்தான். இவன் 8,000 தான் எடுத்திருக்கிறான். அதுலேயும் இந்த பேண்டமிக் வரக்கூடிய இந்த காலகட்டங்கள்லேயே ஒரு 1,200 கோடி ரூபா கூட போயிட்டு அப்புறம் அதுலேருந்து இது 400 கோடி ரூபா தான் கூட போயிட்டுருக்குறாங்க. ஸோ இப்போ இது வந்து எப்படி இதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது யோசிக்க நம்ம பார்ப்போம். எபிடா 619 அப்படின்னா என்ன ஆகுது? 8,000த்தில் எபிடா 619ன்னு வச்சுக்குவோம். 8,000த்தில் 619, 619 டிவைடட் பை 8,000 போட்டோம்னா 619 டிவைடட் பை 8000 போட்டோம்னா 0.07 தான். அப்படின்னா 7% தான் இவங்க எடுக்கிறாங்க ரிட்டர்ன். எது எபிடாவே 7% தான் வருது. அப்போ நெட் ப்ராஃபிட் இன்னும் கம்மியாக இல்லை வரும், அதில் பாதி தான் வருது. அப்போ 3.5 தான் ப்ராஃபிட்டபிலிட்டி. இவனை பாருங்க, பெர்ஃபார்மன்ஸு ஷேரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. ப்ராஃபிட்டபிலிட்டி 7.1 கொடுத்துருக்குறான்னா இங்கே அது மாதிரியான வெளிச்சமே காட்டலை. அப்போ இந்த ஸ்கோரில் இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்கோரில் வந்து நம்ம return on equity 19%, profit margin 4.9%, cash flow 3.5 இது போட்டு இவங்க ஸ்கோர் என்னமோ பெருசாக போட்டாங்க. ஆனால் STEEL கம்பெனி போன வருஷம்லாம் தகுதி தான் வச்சுக்குவோமே, அதுக்காக இதை வந்து நல்லா இருக்குன்னு ஹைன்னு போட முடியுமாங்கிறது எனக்கு யோசனையாக தான் இருக்குது. அதனால தான் நான் இந்த ஸ்கோரெல்லாம் நான் பெருசாக நம்புறதில்ல, பேலன்ஸ் ஷீட்டை தான் நான் நம்புறது. ஏர்னிங் பெர் ஷேர் வந்து 31 இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. இது வந்து நம்ம 2022 விட்டோம்னா கூட 21ல் வந்து 14.5லேருந்து 31 டபுளாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 2022ல் கூட 19 தான். இப்போ இவனுக்கு டபுளாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவன் வந்து பெர்ஃபார்மன்ஸ் காட்டிக்கிட்டு இருக்கிறான், ஒருவேளை அதுவாக கூட இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே இருந்த நெட் இன்கம்மை காட்டிலும் இப்போ கூட தான் இருக்குது. 2022ல் கூட பார்த்தீங்கன்னா 204 தான், இப்போ 335. ஓ, இதுதானா எபிடாலேருந்து எல்லாமே வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா 2022ல் கூட போயிட்டு 2023ல் கம்மியாகுதுல்ல. இவனுக்கு பாருங்க 2022ல் பெருசாக கூடவும் போகல, அதே மாதிரி ப்ராஃபிட் எதுவுமே கம்மியாகவும் ஆகலை, அவங்கள மாதிரி ஜிக்ஸாக் பண்ணலை, அப்படியே ஒரே அப்ஸ்ட்ரீமாக இருக்கிறான். அதனால அப்போ இப்போ ப்ராஃபிட்டபிலிட்டி ஓகே, இங்கே நீ ஹைன்னு கொடுத்த ஸ்கோர் ஓகே. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2021ல் 384 எபிடா இருந்தது, 22ல் 448 எபிடா இருந்தது, 23ல் வந்து எபிடா 619 காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போவே அவன் அடுத்த ஒரு 2000 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணான்னா மார்க்கெட்டில் இன்னும் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 158, 204, இப்போ கரண்ட்டாக 335, கிட்டத்தட்ட 130 கோடி ரூபா இன்க்ரீஸே ஆகியிருக்கான். ஸோ இப்போ இதுதான் இது நம்ம எப்போதும் போல் 22 மைனஸ் பண்ணியே இது இக்னோர் பண்ணியே நம்ம பார்த்துட்டோமா, இந்த இதில் நான் அதே மாதிரியே போட்டு பார்த்துட்டா கடைசியில் உள்ளே பார்த்தீங்கன்னா இவன் கிராஜுவலாக சூப்பராக இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறான். டிவிடெண்ட் 3 ரூபா 50 பைசா கொடுத்துருக்குறான். SURYA ROSHNI நல்லா கொடுப்பான். ஸோ இப்போ SURYA ROSHNI வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் நல்லா இருக்குது. பேலன்ஸ் ஷீட் பிரகாரம் நம்ம வந்து நெட் கரண்ட் அசட்டு 900 க்ரோஸும் நான் கரண்ட் லைபிலிட்டி 100. அப்போ கடனே இல்லை, கிட்டத்தட்ட இவனுக்கும் 10% தான். 10% கூட இல்லை, 0.1% தான் கடன் இருக்குன்னு வச்சுக்கோமே. கரண்ட் லைபிலிட்டி கூட இருக்குது, அது 50% அதுக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது இருக்குது. டோட்டல் அசட்டில் வரும்போது 30%ன்னு வச்சுக்கலாம். ஆனால் long term non current asset and non current லைபிலிட்டிஸை மாத்திரம் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கனாக்க 10%ன்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 10%ன்னு வச்சுக்கலாம். அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இப்போ இவன் நல்லா இருக்கிறான். கேஷ் ஃப்ளோ என்ன பண்ணியிருக்கிறான்? கேஷ் ஃப்ளோ பார்த்தீங்களா, இது வரைக்கும் மைனஸில் இருந்தது போன வருஷம் பிரேக் ஈவன் ஆகி இப்போ ப்ளஸ்ஸுக்கு வந்துருச்சு. ஒர்க்கிங் கேபிட்டல் விடுங்க, அவன் இதுக்கு வந்து டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி அவன் முன்னாடியே வாங்கி ஸ்டாக் வாங்கி வச்சு தானே ஆகணும். அதுக்கான கடன் ஒர்க்கிங் கேபிட்டல் லோன் தனியாக வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து 36 கோடி பண்ணியிருக்கிறாங்க. அதோட விளக்கத்தை நம்ம வேறு இதில் தான் பார்க்கணும். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து 243. ஸோ இப்போ இதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. நெட் கேஷும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆப்ரேஷன்ஸ்லேருந்து வரக்கூடியது இன்க்ரீஸ் தான் ஆகுது. ஆனால் இதில் வந்து ஆப்ரேஷன் தனித்தனியாக கொடுக்கல, இதில் போட்டு பார்ப்போம். ஆப்ரேட்டிங் 280, போன தடவை காட்டிலும் 5 கோடி தான் கம்மியாக இருக்குது. ஆனால் 2021 காட்டிலும் இது ரொம்ப கம்மி தான். ஸோ இப்போ ஆனால் கிராஜுவலாக ஓரளவுக்கு சஸ்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் பாருங்கள். கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டியில் வந்து -33. அப்போ ஏற்கனவே இருந்தது போக இப்போ இன்னொரு -33னா இந்த மைனஸை குறைச்சிருக்கிறான். ஒரு 20 கோடி ரூபா அதில் குறைச்சிருக்கிறான் இந்த மைனஸை. ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் வந்து 246 என்ன பண்ணியிருக்கிறான்? ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியோட டீட்டெயில்ஸ் இதில் பார்க்க முடியாது, வேறு சைட்டில் தான் பார்க்க முடியும். ஸோ இப்போ ஏதோ ஒன்று 13, 15, 14 கோடி 15 கோடி ரூபா தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஏற்கனவே இருக்கிறத காட்டிலும். ஸோ இப்போ இது வந்து ஃபண்டையும் ஓரளவுக்கு நல்லா மேனேஜ் பண்ணி கொண்டாந்துருக்குறாங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இவனுக்கு வந்து ஈவன்ஸ் இப்போ ஏதாவது இருக்காங்கிறதையும் செக் பண்ணிடுவோம். டிவிடெண்ட் இருக்குது, கார்ப்பரேட் ஆக்ஷன் ஸ்பிளிட் அது இதுன்னு எதையாவது கொடுத்தான்னு வச்சுக்கோங்க. 2023 ஸ்பிளிட்டு கொடுக்குறான் 2:1. என்ன எக்ஸ்பைரி டேட்டு? அக்டோபர் 6 வந்து 2023 கொடுத்துருக்குறான். இப்போ ஸ்பிளிட்டு கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கப்புறம் இந்த கம்பெனி புக் வேல்யூலாம் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இவன் வந்து இப்போ மார்க்கெட் வந்து வேறு மாதிரி போகிறதுனால ஒருவேளை இன்க்ரீஸ் ஆகுறானாங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ எனிவே இது வந்து நம்ம டெக்னிக்கலாக போகும்போது பார்த்துக்கலாம். இப்போ இந்த சூரிய ரோஷினியோடது இந்த சைட்டு வந்து இது நமக்கு பெய்டு சைட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 இயர் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ போயிருச்சு. இப்போ 22% கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா செல் ஜோனில் தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம வந்து என்ட்ரி ஆக வேண்டாம். பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் ஜோனில் இருக்குன்னு இந்த சைட்டில் இருக்கக்கூடிய இது காட்டுது. இப்போ மெட்ரிக்ஸ் என்ன பண்ணுது? புக் வேல்யூ, இவங்க book value price to book 4.5% already நம்ம அங்கேயே பார்த்துட்டோம். 4.5% அதுக்கு மேலே தான் போய்கிட்டு இருக்கு. 4.5% வந்திருக்கு. அதனால நமக்கு வந்து இது வந்து நம்மளுடைய TARGET டை தொற்றுச்சு. இதுக்கு மேலே ஏற போகிறானா இல்லையாங்கிறது நமக்கு அதுக்கப்புறம் தெரியாது. ஆனால் கீழே இறங்கிட்டு ஏறுறது ஒரு பக்கம், அதை நம்ம வந்து TECHNICAL இல் பார்த்துக்குவோம்.
இப்போ இவனோட பிஸ்னஸ் ஆப்ரேஷன் என்ன செய்யுதுங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒரு பார்வை பார்த்துருவோம். ரெவின்யூ வந்து STEEL பைப்பு, ஸ்ட்ரிப்ஸு, அதுக்கப்புறம் லைட்டிங், சூர்யா பல்பு, சூர்யா டியூப்ஸ்லாம் வருது இல்லைங்களா, அதுதான் இவங்களோட தான். ஸோ இப்போ ஏர்னிங்ஸ் நமக்கு தெரியும். எஸ்டிமேஷன்ஸ் வந்து ஏர்னிங்ஸோட எஸ்டிமேஷன்ஸ் வந்து போன தடவையும் மீட் அவுட் பண்ணியிருக்கான், கூடவே எடுத்துருக்கான், சர்ப்ரைஸ் கொடுத்துருக்குறான். 2 வருஷமாக சர்ப்ரைஸ் கொடுத்துருக்குறான். நடுவில் 19, 20 மாத்திரம் தான் அவனால் சர்ப்ரைஸ் கொடுக்க முடியல. நம்ம எப்போதும் கண்ணு வைப்போம், ஆனால் இந்த தடவை விட்டுட்டோம், 2 தடவையாக விட்டுட்டோம். சரி, இந்த தடவை 35 வந்து கொடுத்துருக்குறான் பாயிண்ட்டு எஸ்டிமேஷனுக்கு. எவ்வளோ ரிப்போர்ட் பண்ணுறாங்கிறத பார்ப்போம். டிவிடெண்ட் தான் நமக்கு 3 ரூபா 50 பைசா கொடுக்குறான். ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அவனோட லாங் டேர்ம் சால்வன்சி அந்த 10% அந்த ரேஞ்சில் இருக்குது. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னே சொல்லிடலாம். புக் வேல்யூ வந்து 183. ஸோ இப்போ 183 போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 183 இன்ட்டு 4 போட போகிறோம். 183 இன்ட்டு 4 போட்டோம்னா 732. அவன் ஆல்ரெடி ஹையே வந்து 832 வச்சுட்டான். அப்போ 183 இன்ட்டு 5 போட்டோம்னா 915. இப்போ இந்த 915ங்கிறது என்ன? 4.618, 928, 4.618, 928. அப்போ ஏறுனா இது வரைக்கும் ஏறணும். அவன் 4.26ஓட திரும்புகிறான். இதுக்கு பிறகு மேலே ஏற போகிறான்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு இவன் திரும்புகிறான். அப்படி திரும்புகிறான்னா எவ்வளோ தூரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா, அவங்க சைட்டில் போடுறதெல்லாம் போட, நமக்கு இங்கே கோடு வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, இந்த சைடு வந்து இந்த கேண்டலில் 50% அதை இறங்க மாட்டானா அட்லீஸ்ட்டு. அப்போ ஏதோ ஒரு ரேட்டில் இறங்குறான் பார்த்தீங்களா, 550 ரூபா கிட்டக்க இறங்கி வருவானா, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்துட்டு மேலே திரும்பினான்னு வச்சுக்கோங்களேன், 928 போனான்னா சந்தோஷம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நமக்கு வந்து DOUBLE ஆகாட்டியும் கூட ஒரு 80% அது கிடைக்கிது இல்லையா, இதை மாதிரி இருக்குது. அதனால் இந்த கம்பெனி வந்து கவனிக்கத்தக்கதே. ஆனால் இப்போ டவுன் TREND இல் இருக்குது. இப்போ இந்த கரெக்ஷன் இறக்கத்தில் இருக்குது. ஒன் டே சார்ட்டில் பார்ப்போம். ஒன் டே சார்ட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் இப்படி ஏறுனா என்ன பண்ணுறது? திடீர் திடீர்னு ஒரே மாதத்துலேயே பாருங்கள், கீழே 400 ரூபாலேருந்து 800 ரூபா ஒரே மாதத்துலேயேவா ஏறுறது? கிட்டத்தட்ட பாருங்கள், டிசம்பர் 22 வந்து உடச்சிருக்கிறான் 522 ரூபா. இப்போ ஹை எவ்வளோ வச்சுருக்கிறான் பாருங்கள், 839 ரூபா ஒரே டிசம்பர் மாதம். அப்போ 521லேருந்து இப்படிலாம் ஏறினான்னாக்க நம்ம வந்து டபக்குன்னு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள இப்போ இது வந்து இதுவே ரிஸ்க்கு. இவன் மேலே டைவர்ஜென்ஸ்ன்னு போட்டு மேலே வந்து ஒரு 100 ரூபா மேலே ஏறிட்டு அப்படியே கீழே விழுந்தான்னாக்க எவ்வளோ விழுகிறான்னு பார்ப்போம். அதனால் இந்த டைம் என்ட்ரிங்கிறது அவ்வளோ தூரம் யோசிக்கக்கூடியது தான். கீழே இந்த 50யை உடச்சி ஓரளவுக்கு இந்த 580 அந்த ரேஞ்சுக்கு வந்து திருப்பி ரிட்டர்ன் ஆனான்னாக்க ஒரு 50% 60% நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அதனால் இப்போ கம்பெனி நல்ல கம்பெனி. இப்போ மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் ஷேரோடைய பெர்ஃபார்மன்ஸஸ் மேலே போயிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு சைக்கிளே முடிக்கிற மாதிரி, ஃபிபோனாச்சி சைக்கிளே முடிக்கிற மாதிரி போயிட்டான். இப்போ இதுக்கு கீழே கரெக்ஷன் வரணும். அவன் வரட்டுமே, கரெக்ஷன் வரட்டுமே. சரி, இவன் எப்பப்பெல்லாம் கரெக்ஷன் வரான்னு பார்ப்போமே. இந்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இவன் இறங்குறாங்க. எப்போதும் இந்த ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் இறங்குவான். அதுக்கப்புறம் சரசரசரன்னு ஒரு 2 மாதத்தில் மார்க்கெட்டை பிடிக்கிறான். ஸோ அப்போ இவன் இப்போ இறங்கட்டும். ஜூலை ஆகஸ்ட்டில் எந்த ரேஞ்சுக்கு வரைக்கும் வரான்னு பார்ப்போம். அந்த ரேஞ்சுக்கு பிறகு நம்ம யோசிச்சுக்குவோம். அந்த ரேஞ்சுக்கு பிறகு நம்ம யோசிச்சுக்கலாம் எவ்வளோ தூரம் ஏறுவாங்கிறத பற்றி. யாரும் நீங்கள் வந்து இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்.